மெட்ராஸ்ல இருங்க, நீங்க கோயம்புத்தூர்ல இருங்க, வெளிநாடுகள்ல இருங்க, அது தவறு இல்லை. உங்களுக்கு சொந்த இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் பயன்படுத்திக்கிறங்க. இது போல ப்ராஜெக்ட் இன்னைக்கு அமையாது இன்ஷா அல்லாஹ். நம்ம சொன்ன வாக்குறுதிக்காகவே ஜனவரி மாசம் சைட் லான்ச் பண்ண சொன்னோம். அதுக்காக இந்த ப்ராஜெக்டை தவணை முறையில கொடுக்குறோம். இரண்டு அதிகம் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி மற்றும் PEACE FOUNDATION அன்பிற்கு உறவுகளை, அல்ஹம்துலில்லாஹ். நமது PEACE FOUNDATION நிறுவனம் இறைவன் கிருபையை கொண்டு 16 ஆண்டுகளை கடந்து 17வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றி. ஒத்துழைப்பு செய்த அனைத்து நல் உள்ளங்கள் அனைவருக்கும் PEACE FOUNDATION மற்றும் பீஸ் நிக்கா மேட்ரிமோனி சார்பாக நன்றி. நம்ம ஏன் அடிக்கடி ஏழை எளிய மக்களுக்கு நம்ம PEACE FOUNDATION help பண்ணணும், ஏன் தவணை முறையில் கொடுக்கணும், என்ன ஏன் எப்படி உருவானது எல்லாரும் கேட்கறாங்க. அதற்கு ஒரு கருத்து சொல்றேன். பெரும்பான்மையான வீடு வாடகைக்கு வீடு கட்ட போகும்போது இன்னைக்கு மோஸ்ட்லி யாருக்கும் வீடு கிடைப்பது கிடையாது. ஒருத்தர் நிக்கா செய்ய போகும்போது குறிப்பாக ஆண்களுக்கு சொந்த வீடு இல்லைன்னா பெண் தரது கிடையாது. பிள்ளைகள் வந்து நல்ல ஃபியூச்சர்ல ஏதோ ஒரு நல்ல படிப்பு படிக்கணும் போது ஒரு திருமண தேவைக்கு ஒரு சொந்த ஒரு இடம் இருந்தா வித்து விட்டு பணம் தேவைப்படும். இந்த மாதிரி விஷயங்களுக்காகவே மக்களுக்கு ஒரு சொந்த ஒரு இடம் இருக்கணுங்கிற அடிப்படையில் தான் நம்ம நிறுவனம் முடிவு செஞ்சோம். பீஸ் ஃபவுண்டேஷன்ல நீங்க ஒரு ஏழையா இருக்கீங்க, வாழ்க்கையில சொத்தே வாங்காம இருக்கீங்க, ஒரு சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க DTCP approve project, 100 years legal பார்க்கப்பட்டது. Madurai யில எல்லா பேங்குக்கும் லீகல் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு லாயர்ட்ட நம்ம வாங்கியிருக்கோம். ஆஃபீஸ் வந்து லீகல் ஒப்பீனியன் பார்க்கலாம். அப்புறம் பண்றோம், நல்லா விசாரிச்சு வாங்கலாம். பல ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம். நோக்கம் 3 விஷயங்கள். ஒன்று, 2030க்குள்ள 1,00,000 பேருக்கு சொந்த மனை கொடுக்க வேண்டும், 1,00,000 பேருக்கு நிக்கா செய்து வைக்க வேண்டும், 1,00,000 ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். துவா செய்யுங்கள். இந்த அப்டேட் என்பது பீஸ் ஃபவுண்டேஷனுடைய ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு 5 முக்கியமான விஷயங்கள். பீஸ் ஃபவுண்டேஷனுடைய 17ஆம் ஆண்டு துவக்க விழா, அதாவது பீஸ் ஃபவுண்டேஷனுடைய ஒரு ப்ராஜெக்ட் ஆஃப்டர் பொங்கல் லான்ச் செய்ய போறோம் இன்ஷா அல்லாஹ். வந்து நமது ப்ராஜெக்ட் எப்ப லான்ச் செய்யலாம் நினைக்கிறீங்க? 3 தேதிகளை குறிப்பிடுறோம். அது கமெண்ட்ல எல்லாம் பதிவு செய்யுங்க. முதல் தேதி ஜனவரி மாசம் 25ஆம் தேதி, பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி, இல்ல பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி லான்ச் பண்ணலாமா? இந்த 3 தேதியில நீங்கள் சொல்லக்கூடிய தேதியில இன்ஷா அல்லாஹ் பெரும்பான்மையான கருத்துக்கள் வர தேதியில இன்ஷா அல்லாஹ் சைட் லான்ச் பண்ணுவோம். எல்லாமே கமெண்ட்ல பதிவிடுங்க. 17ஆம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடுவோம். இந்த 17ஆம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு இந்த ஏழை எளிய மக்களை தவணை முறையில் புக் பண்றாங்க இல்லையா, அவங்கள குழுக்கள் முறையில் ஒரு நபருக்கு 50% அமௌண்ட் கட்டியிருப்பாரு. உடனே பத்திரப்பதிவு செய்யப்படும். ஆஃப்டர் பிரஸ் கட்ட தேவையில்லை. ரெண்டாவது குழுக்கள்ல தேர்ந்தெடுப்பவருக்கு அவர் பத்திரப்பதிவு காசு கட்ட தேவையில்லை. மூன்றாவது குழுக்கள் தேர்ந்தெடுக்கப்பவருக்கு அவருக்கு முதல் மாச தவணை தொகை கட்ட தேவையில்லை. இந்த 3 விஷயங்கள் குழுக்கள் முறையில் தவணை முறை கிளைண்ட்டுக்கு மட்டும் வழங்கப்படும். நம்ம யூடியூப்ல பேசியிருந்தோம், பல இடங்கள் பார்த்தோம், லீகல் சரியில்லை, 1 வருஷம் டாக்குமெண்ட்ஸ் சரியா இருந்தா மட்டும்தான் நம்ம உள்ள போறோம், முக்கியமான லாயர்கிட்ட கொடுத்துதான் நம்ம லீகல் பாக்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா உள்ள போக மாட்டோம். ஸோ நாங்க ஒரு சொத்தை நம்பி இருந்தோம், அது கண்டிப்பா அந்த லான்ச் பண்ணி ஆகணும். கடைசியில் அந்த லீகல் சரியில்லை. அப்ப நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்வதற்காக நான் ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ் வீடு கட்டி விற்பேன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துலதான் இப்ப நம்ம என்ன செய்யறோம், தவணை முறையில கொடுக்க போறோம். இந்த இடத்த பத்தி சொல்லணும் அப்படின்னு விஷயம், ஒரு செம்மண் பூமி, இந்த இடத்த சுத்தி பென்சிங் செய்யப்பட்டிருக்கு, இது கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட், வீடுகள் வந்திருக்கு, இபி இருக்கு, 20 ஃபீட்ல வாட்டர் இருக்கு, சோலார் லைட்டு, கேட்டட் கம்யூனிட்டி, ட்ரீஸ் இருக்கு. அது போக வந்து ஹைவேல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடத்து பக்கத்துல வந்து 24 ஹவர்ஸ் பஸ் வசதி, அதிகமான ஸ்கூல் இருக்கு, ஜிஹெச் இருக்கு, ஏடிஎம் சென்டர், பேங்க் வசதி, வாரசந்தை, காய்கறி மார்க்கெட், நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன், அதிக வசதிகளை உள்ளடக்கியது. இப்படிப்பட்ட இடத்துல நம்ம ஏழை எளிய மக்களுக்காக தவணை முறையில கொடுக்க போறோம். யாருக்கு இடம் வேணுமோ ஃபர்ஸ்ட் உங்களோட அபிப்பிராயம் கேட்கறது இந்த யூடியூப் கமெண்ட்ல ஒரு மனையின் விலை என்ன நிர்ணயம் செய்யலாம், தவணை முறை எவ்வளவு பிக்ஸ் பண்ணலாம், இந்த கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. போல யாருக்கு இந்த மனை தேவைப்படுதோ, யாரு இடம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்களோட பேரு, உங்களுடைய ஊர் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே கமெண்ட்ல அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, அதுல நம்பர் கொடுப்பாங்க. உடனே நம்பருக்கு நீங்க போன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேரை ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போறாங்க. அந்த லான்ச் அன்னைக்கு நாள் மொத்தம் 170 பிளாட்டுகள், 75% இஎம்ஐ கொடுக்கணும், 25% ரெடிகேஷன். இன்ஷா அல்லாஹ். இஎம்ஐக்கு வட்டி விலையேற்றம் எதுவுமே கிடையாது. நம்ம 800 பேர் பிளாட் கேட்டிருக்காங்க, மொத்தம் 170 பிளாட் தான் இருக்கு. அதே டேரக்டா யூடியூப்ல நம்ம யாரு கமெண்ட் கொடுக்கணும் அவங்களுக்கு முதல் உரிமை இன்ஷா அல்லாஹ். சைட் லான்ச் வந்து தேதி விரைவில் நாங்கள் அறிவிச்சிருவோம். நமது பழைய கிளைண்ட் புதிய கிளைண்ட்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். அரசியல் என்னன்னா, பழைய வாடிக்கையாளர் என்பது யாரெல்லாம் ஸ்டாஃப் வந்து உங்க போன்ல பேசும்போது போன் அட்டன் செய்து உங்களுடைய முகவரியை கொடுத்தவர்கள், அதே கிளைண்ட் யூடியூப் கமெண்ட் பண்ணியிருந்தாலும் சரி அவங்களுக்கு சேர்த்து ஒரே பிரைஸ் தான். போல புதிய கிளைண்ட் என்ன செய்யறாங்கன்னா, பல ஊர்கள்ல இருந்து யூடியூப்ல பார்த்து நான் பேசக்கூடிய வீடியோவிற்கு யாரெல்லாம் கமெண்ட் கொடுக்குறீங்களோ இது ரெண்டையும் போடும்போது மஸ்ராவின் அடிப்படையில் முடிவு செய்வோம். அதற்கு யார் சரியா பதில் தரீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு கிஃப்ட் கொடுக்கப்படும். யாரும் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வேணாம். நீங்க கமெண்ட் கொடுத்தனா ஆஃபீஸ்ல இருந்து அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. அதுல நீங்க போன் செஞ்சீங்கன்னா உங்க பேர் ரெஜிஸ்டர் செய்யும், உங்களுக்கு முதல் உரிமை அங்கே கொடுக்கப்படும். கம்பெனி பீஸ் ஃபவுண்டேஷனுடைய யூடியூப் சேனல் யார் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறீங்களோ, ஏன்னா வரக்கூடிய அதிகமான ஏழை எளிய மக்கள் ஃபுல்லாமே ஆன்லைன் வந்தனால மக்கள் டேரக்டா அங்க பேசக்கூடிய அளவுக்கு வந்ததுனால யூடியூப் உடைய சப்ஸ்கிரைபரை கூட்டுறோம். அதுக்கு யாரெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைபர் செய்ய வைக்கணுமோ அவங்க 25 ரூபா. ஸோ 100 சப்ஸ்கிரைபர் செய்ய வச்சீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபா சைட் லான்ச் தரப்படும். இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக அதிகமான ஏழை எளிய மக்கள் அந்த இடத்துல வீடு கட்டி அவங்களுடைய சொந்த வீட்டுக்கான நனவாக்க நான் துவா செய்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் மூலியமா வெற்றி அடைய அனைவரும் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.